இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய வந்து மழை பெஞ்சதுனால வந்து மாடு வரது கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் கிடாரிங்களும் கன்றுக்குட்டிகளும் பசு மாடுங்க இதெல்லாம் வந்து ஜாஸ்தியாக வந்திருக்குது. ஏற்காலைகள் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு ஜாஸ்தி இல்லை, ஒரு அஞ்சாறு ஜோடி தான் வந்திருந்தது. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டிங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுங்க, கிடாரிங்க, அதாவது செனப்பருவத்தில் இருக்கிற கிடா பசு மாடுங்கள்லாம் வந்து நிறையா வந்துட்டு இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி நாட்டு பசு மாடுங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாதம் செனன்னு சொன்னாங்க. நாற்பதாயிரம் ரூபாய் வந்து சொன்னாங்க இந்த இந்த பசு. இந்த ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகாதனால வந்து இந்த மாடு நிற்கிது. ஸோ இந்த மாதிரி வளர்ப்பு கன்றுக்குட்டிகள் இதெல்லாம் வந்து நிறைய வந்து இருக்குது. ஏதோ அந்த நாட்டு கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா பசு மாடுங்கள்லாம் வந்து நம்ம பார்க்க முடியும். நாட்டு பசு மாடுங்கள்லாம் கன்றுக்குட்டியோட இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரேட்டு ரேட்டு தான் ரேட்டு தான் வந்து ப்ராப்ளம் கொஞ்சம் ஐயா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நல்ல நல்ல மாடுங்க கூட வந்து அப்படியே நிற்கிது. இது ஜெர்சிங்க. ஜெர்சியில் நல்லா இந்த கடைக்காரன ஜெர்சிங்கெல்லாம் வந்து ஒரு பக்கமாக நிற்கும். சொல்லிக்க அளவுக்கு ஜெர்சி வந்து ஜாஸ்தியாக இருக்காது. கன்றுக்குட்டிங்க வரும், வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு இருபதாயிரத்தில் வந்து கிடைக்கக்கூடிய வளர்ப்பு ஜெர்சி கன்றுக்குட்டிங்க இருக்கும். அதே மாதிரி வளர்ப்பு ஹெச்எப் கன்றுக்குட்டிங்கெல்லாம் இருக்கும். ஹெச்எப் கன்றுக்குட்டிங்க இன்றைக்கி கொஞ்சம் நிறையா வந்துருக்குது. இருபது இருபத்தஞ்சிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க வளர்ப்பு ஹெச்எப் கன்றுக்குட்டிங்க. நாற்பத்தஞ்சு வரைக்கும் வருதுங்க. தலை சீத்த கன்றுக்குட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒரு ஒரு சுமாரான ப்ரீடு தான், மீடியமான சைஸில் இருக்கிறதுங்க, குவாலிட்டி கம்மியாக இருக்கிறது. ஸோ நம்ம இந்த பக்கம் பார்க்குறோம் பார்த்தியா, இந்த பக்கம் வந்து நிறைய வந்து கன்றுக்குட்டி இருக்குது. நல்லா குவாலிட்டியானது, நல்லா ப்ரீடு, அருமையான ப்ரீடு கன்றுக்குட்டிங்க ஹெச்எப்பு இன்றைக்கி வந்துருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா லென்த்து. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபாய் கிட்டத்தட்ட சொல்லுவாங்க. அதே போல் இங்கேயும் இருக்குது. இங்கே வந்து சைஸ் வரையாக நிற்குது. சைஸ் தகுந்த மாதிரி தான் ரேட்டு.
நல்லா கலர் வந்து பாருங்கள், நல்லா சூப்பரான கலரு, அருமையாக இருக்குது. எப்படியும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. அண்ணா கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. இன்னும் ஒரு நாலஞ்சு தான் வச்சுருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட இப்போ ஒரு எட்டரை மணிக்கிட்ட ஆகுது. இதெல்லாம் வந்து நிற்கிது. விலை அதிகமாக இருக்கிறதுனால அப்படியே நிற்கிது.
அரவணா தேசம் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா பாத்தீங்கன்னா எத்தனையோ தைலத்தை வாங்கிட்டேன், நீ மட்டும் நான் புதுசா உங்க வெளியே குணப்படுத்த போறேன்னு பாருங்க சொன்னாங்க. சார் கண்ணுக்கு முன்னாடி நான் வலியை குணப்படுத்தினா இலவசமா, காசெல்லாம் கொடுக்காதீங்களா?
இந்த பக்கம் இருக்குது நாட்டு கிடாரி பாருங்க.
கண்ணுக்கு முன்னாடி இந்த இடத்துல இலவசமா நான் வலியை குணப்படுத்தினா நீங்க ஒரு பாட்டில கேட்டு உங்க வீட்டுல யாருக்குன்னா பெரியவர்கள் ஏன்னா இந்த மாதிரி யாருக்குன்னா வலி வேதனை இருந்துச்சுன்னா நீங்க வீட்டுல வாங்கி போய் பயன்படுத்தி பாருங்க.
இது நல்லா சுறுசுறுப்பான ஒரு நாட்டு கிடாரி, கிடாரி கன்று தான். நல்லா அருமையாக இருக்குது, பாசமாக இருக்குதுங்க. நம்ம பக்கத்தில் போனால்
இந்த இடத்துல வந்து இலவசமா தான் போட்டு விடுறேன். ஆமா, நான் மடக்க முடியாத அந்த காலை சேலஞ்சு பண்ணி பாருங்க மடக்க வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒரு இருபது ரூபா கிடாரிங்க, இருபது ரூபா ரேஞ்சு கிடாரி தான்.
ஏன்னா என்னோட வைத்தியசாலையில தயாரிக்கக்கூடிய இந்த கிழங்க இந்த பிரச்சனை கேரளா ஆயுர்வேத சாலை தயாரிக்கக்கூடிய ஏன்னா இந்த பொருளை தான் அறிமுகப்படுத்த போறோம்.
இங்கே நிற்கிது பாரு. இதெல்லாம் ராமசாமி அண்ணா. அது இந்த பசுமாடெல்லாம் ஒரு முப்பத்தி மூணு ரூபா வந்து சொல்லியிருக்காரு அண்ணா.
ஆமா, நான் எத்தனை வருஷமான வலி இருக்கு? வாங்க சார், முட்டி வலி இருந்தா மேடம் எவ்வளவு நாள் சார் வலி இருக்கு?
கிடாரிங்கெல்லாம் அதிகமாக வந்துருக்குது, பசுமாடுகள்லாம் அதிகமாக வந்துருக்குது.
எத்தனை வருஷமா வலி இருக்குது?
இந்த மாதிரி கண்ணுக்குட்டியோட இருக்கிறதும் இருக்குது.
மடக்க முடியல, நீட்ட முடியல, காலை நல்லா மடக்க முடியாது. மடக்கி பாருங்க, எவ்வளவு மடக்குறீங்கன்னு மடக்கு சார், எவ்வளவு மடக்குறீங்க மடக்கி பாருங்க. மடக்க முடியல இல்லைங்களா? எவ்வளவு கஷ்டமா இருக்கு, டைட்டா இருக்கு. பாருங்க, பாருங்க, என்னோட கேரளா ஆயுர்வேதிக் தைலத்தை இந்த இடத்துல கண்ணுக்கு முன்னாடி நான் போடுறேன்.
இதெல்லாம் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி ரேஞ்சுங்க.
ஆமா, நான் கண்ணுக்கு முன்னாடி போடுற போறேன்.
இதெல்லாம்
முட்டியோட மேல் பாகம், இந்த பின்னாடி நரம்பு பாருங்க, முட்டியோட மேல் பாகம், இந்த பின்னாடி நரம்புல எட்டு நிமிஷம் போட்டு பாருங்க ஓடணும்.
நல்லா குவாலிட்டி இருந்துச்சுன்னா நாற்பது ரூபாய்க்கு மேலே போகுது.
எந்த மாதிரி வலி நிற்கணும் ரெண்டு நிமிஷம் ஓடணும்.
இதுவும் பாருங்க, ரொம்ப நேரமாக பிடிச்சிட்டு இருக்காரு, ரேட்டு கட்டுப்படி ஆகாது. இதுவும் கண்ணுக்குட்டியோட இருக்குது.
முன்னாடி உங்க கண்ணுக்கு முன்னாடி நான் முட்டி வலி குணப்படுத்துமா இல்லைன்றதை மட்டும் பாருங்க. பாருங்க, முட்டியோட மேல் பாகம், பின்னாடி நரம்பு போட்டு ரெண்டு நிமிஷம் ஓடணும்.
இங்கே நிற்கிறதுக்கு எல்லாமே பசு மாடு தாங்க, கண்ணுக்குட்டியோட வந்துருக்குது. அதாவது கண்ணுக்குட்டியோட பிடிச்சிட்டு வந்திருக்காங்க சேல்ஸுக்கு. நைட்டு சரியான மழைங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாடுங்களே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் கொண்டு வந்திருக்காங்க.
எவ்வளவோ செலவு பண்ணிட்டு முட்டி வலி இந்த மாதிரி பாருங்க போட்டு வலி உள்ள இடத்துல மேலாக்கா தேய்ச்சி விட்டா வலி போகாது.
இதெல்லாம் வந்து சின்ன சின்ன வளர்ப்பு கன்று குட்டிங்க.
மேலாக்கா அப்படி சில பேர் வாங்கிட்டு வாங்கி போயிட்டு கையில ஊற்றி அப்படியே மேலாக்கா நீவிடுவாங்க. கண்டிப்பா நீவினா வலி
இதெல்லாம் கலர் பாருங்க எப்படி இருக்கு, கலர் சூப்பர் கலர்.
எத்தனை பேர் வாங்கி
பேசணும், பேரை மாற்றிட்டுக்கிறேன்.
ஆமாம்.
பேரை மாற்றுனதுனால யாரும்
ஆ தெரியலையா? அண்ணா ஏன்னா விலை கட்டுப்படி ஆகலையா? ம் சரி. எவ்வளோ சொன்னேன் கண்ணுக்குட்டியா?
இருபத்தி மூணு.
சரி சரி சரி. என்ன இருபத்தி மூணுக்கு தான் சொல்லியிருக்காராம் இந்த கிடாரி கண்ணுக்குட்டி. கிடாரி கண்ணு மட்றப்பள்ளியில் ரேட்டு கட்டுப்படி ஆகாம தான் நிற்கிது கண்ணுக்குட்டிங்க. Super super super. இங்கே அங்கே நிற்கிதுங்க பாருங்க. இதெல்லாம் காளை நிற்கிறது எல்லாமே காளை தான். அந்த பக்கம் லாஸ்ட்டில் இருக்கிற கண்ணுக்குட்டி மட்டும் அவன் கிடாரி கண்ணு. இதெல்லாம் காளை. Hi hi, good morning bro. கொஞ்சம் மழை கொஞ்சம் ஜாஸ்தியாக பெஞ்சிருக்கு ப்ரோ. எல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க எப்படி இருக்கு, எல்லாம் எல்லாம் சாக்கடை மாதிரி இருக்குது. போன வாரம் குந்தாரப்பள்ளியில் இருந்துச்சு, அந்த மாதிரி இருக்குது. நம்ம என்ன வளர்ப்பு கிடாரி கண்ணுங்க ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காருங்க ஆண்டியப்பனூரில். அதுவும் இன்னும் ரேட்டு கட்டுப்படியாகாமல் நிற்கிதுங்க. ஆய் ஹாய், சரி சரி சரி. நல்லா சுறுசுறுப்பான கண்ணுங்க அது. எப்படி இருக்கு பாருங்க, கத்திக்கிட்டே இருக்குது. ஒருவேளை தாய் கூட வந்து வந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. நல்லா சுறுசுறுப்பான கண்ணுங்க. கண்ணுங்க இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வந்துடுது. ஹொய்,
எவனான அவுத்துன்னு போட்டோம் கட்டு. உயிரோட போச்சுட்டு போனாலும் யார் அவுத்துன்னு போனா என்ன ஆகுது கட்டுங்க.
இதெல்லாம் வந்து ஏற்காலைங்க. ஏற்காலைங்க வந்து நிற்கிதுங்க கிட்டத்தட்ட. இதெல்லாம் வந்து ஐம்பது ரூபா, எண்பது தொண்ணூறுரூவா கிட்டத்தட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது நல்லா இருக்குங்க. சரியான ஹைட்டு, ஒரே ஹைட்டு, கலரும் நல்லா வேறு லெவலில் கலரு. எண்பத்தஞ்சோ என்ன எண்பத்தஞ்சு தொண்ணூறு கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க கணக்கு. மீடியமான சைஸில் தான் சொல்லிக்கிற அளவு சைஸு, பெரிய சைஸ் ஒன்றும் இல்லை.
இந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் முடிஞ்சிச்சு.
அதுக்கு ஆகாது. எப்பா ஐம்பத்தி ஓராயிரத்து கேட்டா கவுண்டர். அதுக்கு ஆகாதடா தம்பி. இல்ல அதுக்கு ஆகாது குடும்பம். எப்பா கண்ணுக்குட்டி பார்த்து கேளுங்கப்பா. என்ன
கன்றுக்குட்டி வந்து சூப்பராக இருக்குது. கன்றுக்குட்டி நல்லா ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் முடிஞ்சிருக்கு. ஐம்பது ரூபாய்க்கு மேலே முடிஞ்சிருக்கான் கன்றுக்குட்டிங்க. நல்லா தரமான கன்றுக்குட்டிங்க. நல்லா அழகாக இருக்குதுங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த பக்கமும் கன்றுக்குட்டிங்க பாருங்க நிற்கிது பாருங்க. இதுவும் ஆல்ரெடி முடிஞ்ச கன்றுக்குட்டி தான். நீங்கள் எதுக்கு சண்டை பிடிச்சுங்கிறீங்க? யார் வாங்குனது? ஆ ஆ ஆ சரி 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 சரி. என்ன ப்ரோ வீடியோ ஒன்றும் செய்யல, லைவ். இது நாலு நாலு பல்லு. இதுவும் அப்படியே நிற்கிது. ரேட்டு கட்டுப்படி ஆகாம தான் நிற்கிது. திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி ப்ரோ. மட்றப்பள்ளி திருப்பத்தூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும் ப்ரோ மட்றப்பள்ளி. திருவண்ணாமலை பக்கத்தில் திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து திருப்பத்தூர்லேருந்து ஒரு அதாவது என்ன ஒரு இது புதூர் நாடு புதூர் நாடு போகக்கூடிய வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் திருப்பத்தூர்லேருந்து. சுத்தமான நாட்டு பசு.
ஏ துட்டு இல்ல வாப்பா. ஏ என்கிட்ட என்கிட்ட துட்டு இல்ல.
கிட்டத்தட்ட எட்டரை மணி ஓரளவுக்கு சந்தா கலைஞ்சதுங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா ரேட்டு அதான் செட் ஆகாத மாடுங்க மட்டும் நிற்குது. இதெல்லாம் பாருங்கள், சேல்ஸ் ஆகிடுச்சு. லோட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. அவ்வளோதாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாடுங்க அவ்வளோதான் நிற்குது. காலையில் மட்டும்தான் மட்றப்பள்ளியில் எப்பயுமே கூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் நிற்கிற மாடெல்லாம் அப்படியே நிற்கும். செட் ஆகிறவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க, இல்லைனாக்கா மாடை வந்து ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.